இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த Chennai சில்க்ஸ்.
உடல்நலம் பாதித்தோரை மருத்துவமனையில் சேர்க்கும்போது ஐந்து நிமிடத்திற்கு முன்பு கொண்டு வந்திருந்தால் காப்பாற்றியிருக்கலாம் என சொல்வதை கேட்டிருப்போம். விபத்தில் சிக்கியவரை காப்பாற்றுவதற்கான கால நேரத்தை கோல்டன் அவர் என கூறுவதுண்டு. ஆனால் கர்ப்பிணிகளுக்கான சிகிச்சையில் புதிய சாதனையை படைத்துள்ள ராஜீவ்காந்தி மருத்துவமனை இந்த கோல்டன் அவர் அச்சம் தேவையில்லை என ஊக்கமளித்துள்ளது. எப்படி என்பதை பார்க்கலாம். நிறைமாத கர்ப்பிணியான மலைவாழ் பகுதியில் வசிக்கும் அலமேலுவுக்கு பல்லில் சீழ் பிடித்து அதனால் உடம்பின் ஒவ்வொரு பாகங்களிலும் பாதிப்பு ஏற்பட்டு வேலூர் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு அவருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்தவுடன் உடல் பாகங்கள் செயலிழந்து மயக்கத்தில் சென்ற அலமேலு உடனடியாக ரெட் அலர்ட் OBG மூலம் வேலூர் அரசு மருத்துவமனையிலிருந்து Chennai ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார்.
சரி பண்ணோம்.
நான் வரும்போது பயங்கரமாக இருந்தேன். எனக்கு சுயநிலை தெரியாது வரும்போது.
பேச முடியல.
அதுக்கப்புறம்தான் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணி டாக்டருங்களாம் சரி பண்ண போய் நான் பார்த்தேன். எங்கள் அம்மா, எங்கள் வீட்டுக்காரு எல்லாரும் பேசினேன். டாக்டருங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணதால தான் இப்போ நான் உயிரோடவே இருக்கேன்.
தீவிர நோய்வாய்ப்பட்ட கர்ப்பிணிகளின் இறப்பை தடுக்கும் சிகிச்சை அளிப்பதில் தாமதத்தை குறைக்க டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ரெட் அலர்ட் OBG என்ற பல்துறை சார்ந்த மருத்துவக் குழுவை Chennai ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை அமைத்தது. இதன் மூலம் சரியான நேரத்தில் கர்ப்பிணிகளை தொடர்ந்து கண்காணிக்க அனைத்து மருத்துவ நிபுணர்களும் ஒரே கூரையின் கீழ் ஒரு Whatsapp குழு உருவாக்கியதன் மூலம் அவசர நிலை என்பது இல்லாமல் போகிறது.
இப்போ முன்னாடி என்னென்னா அங்கே பேஷண்ட் இருப்பாங்க, அங்கேருந்து எங்களை வந்து யார் வந்து பார்க்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த முறையை பயன்ப மாற்றி அவர் சிக்காயிட்டாங்கன்னு சொன்னால் ஸ்டேபிளாக இருந்தாங்கன்னா உடனே ஆம்புலன்ஸில் எங்கள் மருத்துவமனைக்கு அழைத்துட்டு நம்ம ராஜீவ்காந்தி கொண்டு வந்துட்டால் அவர்களும் இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற மருத்துவ ஒருங்கிணைப்பது என்பதும் பேஷண்ட்டுக்கு நேரடியாக சிகிச்சை அளிக்கக்கூடிய காலதாமதம் கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு தான் இந்த ரெட் அலர்ட் ஆகி OBG. இப்போ தமிழகம் முழுக்க எங்களுக்கு அங்கேருந்து பேஷண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த நான் சொன்ன அந்த வேலூர்லேருந்து வந்த ஒரு லேடிக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஆண் குழந்தைகள். இப்போ இந்த இந்த மதர் இறந்து போயிட்டா அந்த குழந்தையுடைய நிலைமை என்ன? அவர்கள் வந்து த தனியாக தன்னிச்சை ஆகிடுவாங்க. அது வந்து குடும்பத்துக்கே மிகப்பெரிய ஒரு இதுவாகிடும் சொல்லி, அதனால் இவர்களை வந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வந்து நமக்கு எல்லாருக்கும் இருக்கிறது என்கின்ற உணர்த்துகின்ற வகையில் தான் இந்த ரெட் அலர்ட் OBG நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அனைவரும் மரு அர்ப்பணிப்புடன் மருத்துவர்கள் இதில் பணியாற்றுவதும் முன்வந்து செய்வதும் தான் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன்.
இதன் மூலம் அந்தமானிலிருந்து வந்த கர்ப்பிணி சிவப்பு அணுக்களால் பாதிக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. குழந்தை பிறப்பு என்பதே சிக்கலாக இருந்தபோது Chennai ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு வந்த அவர் நல்ல முறையில் குழந்தை பெற்றார். இதேபோல் குடியாத்தம் மற்றும் ஆரணி பகுதிகளிலிருந்து வந்த இறப்பின் நுனியில் இருந்த இரண்டு கர்ப்பிணிகள் ரெட் அலர்ட் OBG மூலம் காப்பாற்றப்பட்டனர். மாதத்திற்கு பத்துக்கும் மேற்பட்ட தீவிர சிகிச்சை பிரிவில் வரும் கர்ப்பிணிகள் நல்ல முறையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்புகின்றனர். ரெட் அலர்ட் OBG முறையை தமிழகத்தில் உள்ள மற்ற மாவட்டங்களிலும் செயல்படுத்த தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தமிழகம் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் முன்னோடியாக பல்வேறு துறைகளில் திகழ்ந்தாலும் உயிர்காக்கும் சிகிச்சையில் சர்வதேச தரம் வாய்ந்த மருத்துவமனைகளுக்கு சவால் விடும் அளவிற்கு சென்றுள்ளதற்கு ரெட் அலர்ட் OBG ஓர் எடுத்துக்காட்டு. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் தீபா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த Chennai சில்க்ஸ்.